ஓசூர் அருகே தம்பதிகளை மிரட்டி கடத்த முயன்ற கொள்ளையர்கள், பொதுமக்கள் இருவரை விரட்டி பிடிப்பு, தப்பி ஓடிய நான்கு பேருக்கு பாகலூர் போலீசார் வலைவீச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள ராஜேஸ்வரி லேஅவுட் பகுதியைச் சேர்ந்த சர்வேஸ்வரன் ஸ்ரேயா தம்பதிகள் நேற்று இரவு பெங்களூரு விமான நிலையத்திலிருந்து ஓசூர் அடுத்த பாகலூரில் நண்பரை விட்டுவிட்டு இருவர் மட்டும் சென்றதாகவும், பாகலூர் அருகே டாடா சுமோ காரில் வந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் தம்பதிகளையும் காரையும் கடத்த முயற்சி செய்து பாகலூர் பேரிகை சாலையில் அமைந்துள்ள சத்தியமங்கலம் பகுதிக்கு சென்றுள்ளனர். தம்பதிகள் அணிந்திருந்த எட்டு சவரன் தங்க நகை, இருபதாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை பறித்து கொண்ட போது தம்பதிகளின் அலறல் சத்தம் கேட்டு அப்பகுதி மக்கள் வந்தபோது ஆறு கொள்ளையர்களும் காரை விட்டுவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். பொதுமக்கள் அவர்களை விரட்டி பின்தொடர்ந்த போது இருவர் தவறி விழுந்து கால் முறிந்த நிலையில் பிடிபட்டுள்ளனர். மீதம் நான்கு கொள்ளையர்களும் தப்பி ஓடிவிட்டதாக சொல்லப்படுகிறது. கால் முறிந்த நிலையில் மீட்கப்பட்ட கதிர்வேல், கோவிந்தராஜ் இருவரும் சேலம் பகுதியை சேர்ந்தவர்கள் என போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இருவரையும் மீட்ட பாகலூர் போலீசார் கதிர்வேல், கோவிந்தராஜ் என்கிற கொள்ளையர்களை ஓசூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்து சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.